அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் சேனல் மூலமாக பிரபலமாகி அதைத் தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்த பிஜிலி ரமேஷ் இன்று காலை மரணமடைந்தார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். யூடியூப் சேனல் ஒன்று நடத்திய பிராங்க் ஷோ மூலமாக மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் பிஜிலி ரமேஷ். ரஜினியின் தீவிர ரசிகர் என்றும் இவரது பேச்சு மற்றும் முக பாவனைகள் ரசிகர்களிடம் தனி கவனம் பெற்றது. இதனைத் தொடர்ந்து சினிமாவில் நடிக்கவும் இவருக்கு வாய்ப்பும் கிடைத்தது. பொன்மகள் வந்தால், நட்பே துணை, ஆடை, கோமாளி உள்ளிட்ட படங்களில் நடித்து சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தையும் தக்க வைத்தார். ஆனால் மதுபழக்கம் காரணமாக இவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருந்தது. நடிகரான பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாகவே மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி இன்று காலை அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இவரது இறுதி சடங்கானது இன்று மாலை 5 மணிக்கு எம்ஜிஆர் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.